இந்த தீர்ப்பு என்பது வெறுமனதாக இந்த சமூகத்திற்கு அது கிடைக்கவில்லை. கடந்த 30 ஆண்டு காலமாக இந்த உள் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இதற்கு 3 உயிர்களை ஆதித்தமிழர் பேரவை இழந்திருக்கிறது. பல்வேறு தோழர்கள் சிறை நிரப்பும் போராட்டம் செய்து பல நாள்கள் சிறையில் கிடந்து அவர்கள் வாடியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சிறையிலிருந்து வந்த தோழர்கள் பல்வேறு உயிரையும் தியாகம் பண்ணியிருக்கிறார்கள்.
திருப்பூரில் வழக்கறிஞராக, எழுத்தாளராக பல்வேறு பரிணாமங்களிலே செயலாற்றிய எங்களுடைய தலைவர் நீலவேந்தன் அவர்கள் இந்த 6% இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று தன்னுடைய உயிரையே ஈகம் செய்தார். அதைத் தொடர்ந்து திருச்சியிலே எங்களுடைய மாநில பொருளாளர், எங்களுடைய மாநில மகளிர் அணி செயலாளர் என்ற பல்வேறு பொறுப்புகளில் பரிணாமம் செய்த எங்களுடைய மிகப்பெரிய போராளி வீரமங்கை ராணி அவர்கள் எங்களுடைய இயக்கத்திலே தன்னுடைய உயிரை ஈகம் செய்து பதிவு செய்திருக்கிறார். அதே போல திருப்பூரிலே மகேஸ்வரன் என்ற ஒரு மகத்தான ஒரு இளைஞன் தன்னுடைய உயிரை நீலவேந்தன் ராணி அவர்களின் வரிசையிலே என்னுடைய உயிரையும் இந்த சமூகத்தை உள் இடஒதுக்கீட்டுக்காக ஈகம் செய்கிறேன் என்று ஈகம் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட பல தியாகங்களையும் பல உயிர்களையும் இழந்துதான் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடு என்ற இந்த உரிமையை அடைந்திருக்கிறோம்.